Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரச அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அம்மன் அருள் டிவில ஜூன் மாத பலன்ங்க. எல்லாருமே நம்ம எல்லா கிரக பெயர்ச்சியும் பாருங்க, அம்மன் அருள் டிவில நிறைய கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்கும் பாருங்க அம்மன் அருள் டிவில நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்ம ஏன் கோவில இருந்து கொடுக்கணும்னா நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய நோக்கம். தயவு செய்து ஜூன் மாசம் கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரம் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப ஜூன் மாசத்துல பாருங்க என்னென்ன விசேஷம் வருது. முக்கியமான விஷயம் நல்லா வைக நிறைய பேர் பாருங்க, ஜூன் மாசம் பிறந்தா முகூர்த்த நாள் சூப்பர் முகூர்த்தமா வருதுங்க. எல்லாமே வளர்பிறை முகூர்த்தம் தான். கரெக்டா ஜூன் மாசம் பாத்தீங்கன்னா அஞ்சாம் தேதி சூப்பர் முகூர்த்தம் வளர்பிறை முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் தேதி சூப்பர் முகூர்த்தம், அதுவும் வளர்பிறை முகூர்த்தமாக வருது. ஜூன் மாசம் எட்டாம் தேதி பாருங்க சூப்பரான முகூர்த்தம். ஜூன் மாசம் பதினாறாம் தேதி தேய்பிறை முகூர்த்தம். அதை விட்டீங்கன்னா உங்களுக்கு ஜூன் மாசம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு அப்புறம் வளர்பிறை முகூர்த்தம் வருது. இதான் இந்த மாசத்துடைய விசேஷமான நாள். இதை விட முக்கியமான ஒரு நிகழ்வு இந்த மாசத்துல இருக்குங்க, வைகாசி விசாகம். வைகாசி விசாகம் பாருங்க. பொதுவாக பாருங்க ஜூன் மாசம் ஒன்பதாம் தேதி முருகப்பெருமானுக்கு, தமிழ் கடவுளான முதல் பெருமானுக்கு ரொம்ப விசேஷமா இருக்கும். எல்லாருமே முருகர் பெருமானுடைய அருள் பற்று கண்டிப்பா செல்வ வளத்தோட வாழணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த பன்னிரெண்டு ராசிக்கும் இந்த ஜூன் மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷபராசி. எப்போதுமே சரி ரிஷபராசிக்காரங்க பாருங்க, குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்க சிந்திக்கக்கூடிய ஒரே ராசி தான் இந்த ரிஷபராசிக்காரங்க தான். எப்போதுமே சரி குடும்பத்து மேல ஃபேமிலியை ரொம்ப அக்கறை எடுத்துப்பாங்க. அதே மாதிரி பாருங்க ரொம்ப நாகரிகமான கொண்ட குணம் கொண்ட ஒரே ராசி இந்த ரிஷப ராசி தான். இதுலையுமே நாகரிகமான குணம் இருக்குங்க. ஆனா இவங்களுக்கு எந்த வேலையும் நீங்க சொல்லிக் கொடுக்க வேணாம். ஒரு வேலையை ஒப்படைச்சிட்டு பாருங்களேன், அதை நிறைய கற்பனை பண்ணுவார். சரி இது இப்படிதான் இருக்குமோ, இந்த வேலையை எப்படிதான் செய்யணுமோ, இது இப்படி போனா நல்லா இருக்குமோ, பயங்கரமா எல்லா பக்கம் யோசிக்கக்கூடிய மைண்ட் பவர் கொண்ட ஒரே ராசி தான் அந்த ரிஷப ராசி தான். ரொம்ப நாகரிகமான குணம், நல்லா ஒழுக்கமான குணம். என்ன ஒரு காரியம் நினைச்சா அந்த காரியத்தை முடிக்கணும், இதுதான் அவருடைய மைண்ட் தாட்டா ஓடிக்கிட்டே இருக்கும். ரிஷபத்துடைய குணமே தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம், நீதி, நேர்மை, பயங்கரமான கற்பனை குணம் எல்லாமே கொண்ட ஒரே ராசி எதுனா அந்த ரிஷப ராசிக்கிறா தான்.
அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜூன் மாத பலன். நம்ம எல்லாமே பயிற்சியும் பார்க்குறோம், எல்லா மந்த்லி பலனும் பார்க்குறோம் அம்மன் அருள்ல. இப்ப ஜூன் மாசம் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? தயவு செய்து இந்த மந்த்லி பலன் பார்க்குறீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு எந்த கிரகமும் இந்த மாசத்துல திசை திசையை விட்டுருங்க, புத்தி எது மாதிரிதான் பாருங்க. சில பேருக்கு புரியாது, என்னங்க திசாபுத்தின்னு சொல்றீங்க. ஒண்ணும் கிடையாது, உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு உங்களுக்கு சொல்லுவாங்க. இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த மாசத்துக்கு அப்புறம் இந்த கிரகம் மாறுது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, இந்த மாசத்துல இருந்து இந்த மாசத்துக்குள்ள இந்த விஷயம் நடக்கும், இது கண்டிப்பா நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்கும், இதை பண்ணுங்க இதை பண்ணாதீங்கன்னு சொல்லுவாங்க. எது உங்க ஜாதகத்தை வச்சு பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு சொல்லுவாங்க. அதான் தசா புத்தி. மந்த்லி பலன் பாக்குறீங்கன்னா பாத்துங்க, யாருக்காச்சும் ஒருத்தருக்கு ஏதாச்சும் ஒரு புத்தி மாறும். திசையை விட புத்தி கிரகம் அப்பப்போ மாறிக்கிட்டு இருக்கும். அது மாறுதா, எப்படி நல்லா இருக்கா நல்லா இல்லையா, நம்ம இந்த மாசத்துல என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னா அதில் வச்சு பார்த்தா புரியும். இதையும் அதையும் நீங்க மேட்ச் பண்ணி பார்த்தாவே கரெக்டா இருக்கும். அதனாலதான் பொது பலன் நம்ம எல்லா வீடியும் கொடுக்க காரணம் ரீசன் இதுதான், வேற ஒண்ணும் கிடையாது. இப்ப மந்த்லி மந்த்லி ஏன் நம்ம சொல்றோம்னா, இது ஒரு பொது பலனா கொண்டு போங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதி எழுதுற பலன் எடுக்க கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா நீங்க பார்க்கலாம். ஏன்னா சில பேர் சொல்றாங்க, ரிஷபராசி நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்குங்க, தயவு செய்து தசாபுத்தியை பார்க்காம பலன் எடுக்காதீங்க, கரெக்டா உங்களுக்கு துல்லியமா வராது. இதுல கடைசி முறை வீடியோ பாருங்க, ஒவ்வொரு நட்சத்திரம் சரி ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்கும். கிரகமைப்பு பார்க்கும்போது உங்க ராசிலே பாருங்க, சூரிய பகவான் இருக்காரு. ராசிலே சூரியன், அடுத்து இரண்டாம் பாவத்துல குரு பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. மூணாம் இடத்துல செவ்வாய் இருந்த செவ்வாய் ஆறாம் தேதிக்கு அப்புறம் அவர் நாலாம் இடத்துக்கு நாலுல செவ்வாயும் கேதும் சேர்ந்து இணைஞ்சிருப்பாங்க. பத்தாம் இடத்துல ராகு, உங்களுக்கு பதினோராம் இடத்துல சனி பகவான், பன்னிரெண்டாம் பாவத்துல சுக்கிர பகவான் இருப்பார். இதுல பாருங்க, இந்த ரெண்டு கிரகம் மொத்தம் மூணு கிரக பயிற்சி இந்த மாசத்துல மட்டும். ஃபர்ஸ்ட் செவ்வாய் ஆறாம் தேதி பயிற்சியாகி அஞ்சு நாலாம் இடத்துக்கு வந்துடுறார். கேந்திர செவ்வாய் உங்களுக்கு இருக்கார், கேந்திர யோகத்துல செவ்வாய். அடுத்து ஆஹ் அதாவது இந்த ஜூன் மாசம் இருப பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம், ஜூன் மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல சூரிய பகவான் பயிற்சி ஆயிடுவார். ஆனா அந்த பதினஞ்சுக்கு அப்புறம் நிறைய விஷயம் உங்களுக்கு லைஃப்ல இருக்கு பாத்துக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு சுக்கிர பகவான் வரப்போறாரு. ஆட்சி பெற்ற சுக்கிரன். இது மிகப்பெரிய ஒரு நேரம், நல்ல டைமிங். இருபத்தஞ்சுக்கு அப்புறம் பாருங்க, நிறைய விஷயம் ரிஷபத்துல நடக்கும். நல்லதுன்னா நிறைய விஷயம் நடக்கும் அப்படிதான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா இது இது நாள் முன்னாடி பாருங்க, நிறைய விஷயத்துல ஏமாந்தது யாரெல்லாம் நீங்க மட்டும்தாங்க. அது எந்த விஷயமான எடுத்துக்கோங்களே, படிப்பா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம், வேலையா இருக்கலாம், எந்த விஷயத்துலையும் சரி ஒரு ஏமாற்றத்தை பார்த்தீங்களா பார்க்கலன்னு கேட்டா எத்தனை பேர் மட்டும் சொல்லுங்க, ஆமான்னு தான் சொல்லுவாங்க. நான் சொன்னது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, அஞ்சு மாசத்துல ஏமாற்றம் எத்தனை பேர் பார்த்தீங்க? மெயினா மார்ச் மாசத்துக்கு அப்புறம் எத்தனை பேர் ஏமாற்றத்தை பார்த்தீங்க?
ஆமா இருந்துச்சுங்க அப்படிம்பாங்க. எதுவுமே எனக்கு சரியா இல்லை, லைஃப்ல லாபம் வருமானமே எனக்கு நிக்கல, நிறைய செலவு தான் எனக்கு வந்துகிட்டே இருக்கு, ஒரு நிம்மதி இல்லாத தருணத்துல நான் இருக்கிறேன். இந்த கேள்வியை சொல்றது பல பேர் சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு அந்த அளவுக்கு ஒரு குழப்பத்துக்கு, அந்த அளவுக்கு ஒரு தடை தாமதத்தை பார்த்தது யாருன்னா ரிஷபராசிக்காரர் தான். ஏன் வருமான பொருளாதாரமே சரியா இல்லை, நிறைய வேலை கிடைக்காம எத்தனை பேர் அலையிறங்களுக்கு, வேலையை எத்தனை பேர் விட்டுட்டாங்க, வேலை உத்தியத்துல மேலதிகாரத்தை எத்தனை பேர் பிரச்சனை வந்துச்சு, பல வருஷமா பார்த்த வேலை கைவிட்டு போனச்சா கேட்டுப்பாரு. இதெல்லாம் பார்த்தாங்க. பொருளாதார வருமானம், குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம், திருமண வாழ்க்கையில தடை தாமதம் பார்த்தவங்க பல பேர் திருமணம் பேசி கிட்ட போறாங்க, முதல் திருமணம் போறாங்க, ஆனா தாமதம் ஆகுது. இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தது யாருன்னா இந்த ரிஷப ராசிக்காரங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க லைஃப்ல. கடன் பிரச்சனை, மனைவி கிட்ட மன வருத்தம். ஜனவரி மாசத்துல இருந்து பாருங்க, மனைவி கூட மனைவி உடல் உபாதை வரும், இல்லை நம்ம கணவனுக்கு உடல் உபாதை வரும், இல்லைன்னா ஒரு நிறைய செலவு குடும்ப ரீதியாக நீங்க பார்ப்பீங்கன்னு சொல்லி அதை காட்டுறது, இல்லை நண்பர்கள் எதிரியா மாறும், இல்லை பழக்க வழக்கம் எதிரியா மாறும். இது கண்டிப்பா இருக்கும் ரிஷபத்தை பொறுத்தவரை. இதுக்கு எல்லாமே தான் இப்போ முற்றுப்புள்ளி வைக்க போறீங்க. ஜூன் மாசம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் முற்றுப்புள்ளி வச்சிட்டீங்க, அவ்வளவுதான். லைஃப்ல இனிமே தான் நல்ல நேரம், நல்ல டைம் உங்களை தேடி வரும். ரிஷபத்துல நீங்க கவலையே படக்கூடாதுங்க. இன்னும் இருபத்தஞ்சாம் அப்புறம் இன்னும் லைஃப்ல அப்படியே பயங்கர லெவலுக்கு போவீங்க. இருபத்தஞ்சுக்கு அப்புறம் இன்னும் பயங்கர லெவல். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தது வரை இனிமே நீங்க பார்க்கக்கூடிய நேரம் வரை, ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யார்? ரிஷபம். ஆனா இனிமே லைஃப்ல பாருங்க, இந்த ஜூன் மாசத்துல பயங்கரமான ஒரு வெற்றி இருக்கு. இருபத்தஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, லைஃப்ல பாருங்க சூப்பரான அனுகூலம் இருக்கு. அரசாங்கம் மூலமாக எந்தெந்த காரியத்தை சாதிக்கணுமோ ஜூன் மாசம் பதினஞ்சுக்குள்ள சாதிச்சுக்கோங்க. யாரு? ரிஷபராசிக்காரங்க. அரசாங்க வேலை எழுதுறவங்க ஜாதகத்தோட லக்கணத்தோட சூரியன் யார் இருக்கோ அவங்கெல்லாம் அரசாங்க தொடர்பு கண்டிப்பா வரலாம். வீடு இடம் பூமி யோகம் நிறைய இருக்கும். எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் இருந்தாலும் சரி, ஜூன் மாசம் பதினஞ்சுக்குள்ள அந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனை சரியாகும், பார்த்துக்கோங்க. இடமோ வீடோ கோர்ட்டோ கேஸோ வம்போ வழக்கோ இது சரியாகும். இப்ப சொந்தமா வீடோ இடமோ பூமியோ நீங்க வாங்குவீங்க. இந்த ஜூன் மாசம் முப்பதுக்குள்ள நான் சொல்றோம், நம்ம சொல்றோம் முப்பதுக்குள்ள வீடு இடம் பூமி வாங்கக்கூடிய யோகம் வரும். ஏன்னா சூரியன் ரெண்டாம் இடத்துல தான் இருப்பார். அப்ப இடம் மூலியமாக வீடு மூலமாக வண்டி வாகனம் மூலமாக உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. அப்ப பிளான் பண்ணி நீங்க கரெக்டா இறங்குனீங்கன்னா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம், பார்த்துக்குங்க. யாருக்குங்க? ரிஷபராசி தான். எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸா இருந்தாலும் சரி உங்க பக்கம் சாதகமா வரும். இந்த நேரம் மட்டும் குழந்தை பாக்கிய சந்தோஷம் கிடைக்கும். பூர்வீக சொத்து கையாளக்கூடிய திறமை வரும். அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்து கடன் பிரச்சனை இருக்காது. வேலை இல்லாதெல்லாம் வேலை உத்தியோகம் நிரந்தரமா இப்ப கிடைக்கும். ஏன்னா வேலை கிடைக்காம ரொம்ப தடுமாறுறீங்க லைஃப்ல. இனிமேல் நிம்மதியான ஒரு வேலை, அனுகூலமான வேலை உங்க பக்கம் வருது. கடன் எதிரி இல்லை, வேலை உத்தியோகம் தடை நீங்குது. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும் பார்த்துங்க. ஜூன் மாசம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் நிறைய பேர் திருமண பேச்சை பேசி திருமணத்தை பண்ணக்கூடிய நேரம் வரும் பார்த்துங்க ரிஷபராசிக்காரங்க. வெளிநாடு வெளியூர் யோகம் போகக்கூடிய அமைப்பு, வேலை வெளிநாட்டுல வெளி வெளியூர்ல வேலை பார்க்கலாம், வேலை கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறக்கூடிய அமைப்புலாம் இருக்கும். உடல் உபாதை வராது, கடன் பிரச்சனையை அடைப்பீங்க பாருங்க. எந்த பேங்க்லாலும் லோன் கேட்டு பாருங்க, லோன் சேங்ஷன் ஆகும். தந்தை தாயுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். எத்தனை பேர் அரசாங்க வேலை எழுதுறீங்க? யாரெல்லாம் லக்னத்தோட சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் அரசாங்க வேலை எழுதுங்க, அவங்களுக்கு மட்டும் அரசாங்க வேலை கன்ஃபார்மாக கிடைக்கும் பார்த்துங்க. தொழில் தைரியமா இறங்கி அடிங்க. ஏன்னா பத்துல ராகு, பத்துல ஒரு பாவி இருந்தா பயங்கரமா தொழில் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அப்ப ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து சனி பகவான் நல்லா இருக்காருன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு தொழிலை தூக்கி வச்சு அடிங்க, செம்ம யோகம் இருக்கு. ஏன்னா பதினொன்னுல சனி உட்காந்துருக்கிறதுனால சொல்றேன். அப்ப தொழில நல்ல ஒரு அனுகூலம் உங்களுக்கு வரும். ஜாதக தசாபதி நல்லா இருந்தா மட்டும்தான், இல்லைன்னா இல்லை. ஏன்னா அதுக்கான நேரம் உங்களுக்கு பர்ஃபெக்டா வேலை செய்து பார்த்துக்கோங்க. தொழில் உத்தியோகத்துல பயங்கரமா சாதிக்கக்கூடிய நேரம் வரலாம். கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும், டீச்சிங் நல்லா இருக்கும், இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை நல்லா இருக்கும், மெக்கானிக்கல் நல்லா இருக்கும், ரியல் எஸ்டேட் நல்லா இருக்கும், ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும். இந்த காலகட்டம் சொல்றேன், இந்த ஜூன் மாசத்துல பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. நல்ல ஒரு காரியத்தை நீங்க சாதிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா தேடி வருது இந்த ரிஷப ராசியை பொறுத்தவரை. எது வந்தாலும் உங்களால ஜெயிக்க முடியும். அதுக்கான நீங்க ஏற்பாடை பண்ணீங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். பெண்களுக்கு நல்லா இருக்கும். மெயினா லாட்ரி யோகம் எத்தனை பேர் எடுக்கணும் எடுத்துருங்க. ஏன்னா இருபத்தஞ்சுக்கு அப்புறம் சுக்கிரன் வந்துட்டாருன்னா மிகப்பெரிய லாட்ரி யோகம் உங்களுக்கு அடிக்கும். அதுவும் வெளிநாட்டுல இப்போ வெளிநாட்டுக்கு தானே சுக்கிரன் உட்காந்துருக்கிறப்ப நிறைய பேருக்கு லாட்ரி யோகம் தேடி வரும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதக பத்து தசாபதி மூவ் பண்ணுங்க, லாட்ரி யோகம் கண்டிப்பா வரும். நல்ல வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். கமிஷன் ஏஜென்சி எல்லாமே சூப்பராக இருக்கும். பெண்களுக்கு நல்ல ஒரு வெற்றி தேடி வரும். விளையாட்டுத்துறை நல்லா இருக்கும் பார்த்துக்கோங்க. ரிஷபத்தை பொறுத்தவரை ஜூன் மாதம் இருபத்தஞ்சுக்கு அப்புறம் நிறைய நல்ல சுபகாரியம், சுப காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியமா எல்லாமே கிடைக்கும் பார்த்துக்கோங்க. நிறைய பேருக்கு சொல்லுவோம், நல்ல ஒரு பர்ஃபெக்டான ஒரு நேரம் வருது. அரசியல் ஃபீல்ட்லாம் சூப்பராக இருக்கும். இப்போ நட்சத்திர பலன் கொடுப்போம். முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க லைஃப்ல. இதுக்கு முன்னாடி நடந்தது வேற, இனிமே நடக்கிறது வேற. ஏன்னா வம்பு வழக்கு பிரச்சனை, கணவன் மனைவி ஒற்றுமை, உடல் மருத்துவ செலவு, வரைய செலவு எல்லாத்தையும் பார்த்துட்டு சும்மா ரொம்ப நொந்து போயிருக்கீங்க. ஆனால் இனிமேல் நல்ல நேரம் உங்களுக்கு இருக்கு. ஜூன் மாசம் பதினஞ்சுக்குள்ள வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்புகள், உத்தியோகத்தில் உயர் பதவி எல்லாமே சூப்பராக இடம் வாங்குறது, வீடு வாங்குறது எல்லாமே பண்ணிக்கோங்க. சுப செலவு சுபகாரியம் பண்ணுங்க. அரசாங்கம் எழுத எக்ஸாம் எழுதுங்க, தைரியமா எழுதுங்க, உங்க பக்கம் ரிசல்ட் கிடைக்கும் பாருங்க. அரசாங்கம் அரசியல் ஜூன் பதினஞ்சுக்குள்ள நல்லா வெற்றி வரும். அதுக்கப்புறம் இடம் பூமி வாங்கக்கூடிய யோகம் நிறைய பேர் வரும். இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க சுப செலவாக வருது. ஆனால் வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் கண்டிப்பா மாறிதான் ஆகணும் பதினஞ்சாம் தேதிக்குள்ள.
நல்ல ஒரு அனுகூலமாக வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக அமையும். பார்த்துக்கோங்க. கடனை அடைப்பீங்க, நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பராக இருக்குது. அதாவது இந்த கார்த்திகை பிறந்தவங்களுக்கு. அடுத்து ரோஹிணியசில் பிறந்தவங்க ரொம்ப கற்பனையான குணம், கற்பனையான குணமும் பயங்கரமான டேலண்டான குணமும் உங்களுக்கு நிறைய இருக்கும். உங்கள் அறிவை கரெக்டாக யூஸ் பண்ணி இறங்குங்க, கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். எடுக்கக்கூடிய முயற்சி, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம், படிப்புகளை சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பராக இருக்கும். பார்த்துக்கோங்க. நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு எதிர்காலம் இந்த ரோஹிணியில் பிறந்தவங்க சூப்பராக இருக்குது. டைம் பக்கவாக இருக்குது. பார்த்துக்கோங்க. நான் வெளிநாடு போகிறேன், வெளியூர் போகிறேன், வேலை உத்தியோகம் பார்க்குறேன்னா கண்டிப்பாக பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். தொழில் உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றம் வரும். இனிமேல் நீங்கள் போகக்கூடிய முயற்சி எல்லாமே ஒரு வெற்றியை கண்டிப்பாக உண்டு. பார்த்துக்கு. அதாவது இந்த ரோஹிணியில் பிறந்தவங்களுக்கு ஆசைப்பட்ட விஷயம் கண்டிப்பாக அடையும், உங்களுக்கு கிடைக்கும். பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மிருகசீரத்தில் பிறந்த எதுலையுமே தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம், நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், தன்மையான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். யாரு? மிருகசீரத்தில் பிறந்தவங்க. இனிமேல் எது வந்தாலும் கவலைப்படாதீங்க. ஏன்னா நீங்கள் நாலு அஞ்சு மாசமா உங்க லைஃப்ல எதுவுமே நல்ல ஒரு நிரந்தரமான ஒரு நல்ல சிந்தனை உங்கள்கிட்ட இல்லை. இனிமேல் நல்ல சிந்தனை பார்ப்பீங்க. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது, ஒரு சுப செலவு பண்றது, நிறைய ஒரு இடம் மாற்றம் பண்றது, தொழில் மாற்றம் பண்றது, உத்தியோக மாற்றம் பண்ணக்கூடிய அமைப்பு, மெயினாக யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, மருத்துவர்கள், கட்டிடத்துறையில பயன்படுகிற நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு லைஃப்ல சூப்பரா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் இனிமேல் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. இந்த மிருகசீரத்தை பிறகு ஜூன் மாசம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க லைஃப்ல எல்லாமே மாறும். பார்த்துங்க, நீ எதுவுமே கவலைப்படாதீங்க. நல்ல ஒரு வெற்றியை பார்க்க நேரக்கூடிய என்னன்னா ஜூன் மாசம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் தான் வரக்கூடிய ஜூன் மாத பலன் ரிஷபராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.